வணக்கம். நான் கோயம்புத்தூர் திருமூலர் சித்தர் பீடம் சிவராஜ யோகி பேசுகிறேன். இப்போது அருணகிரிநாதர் அவருடைய திருப்புகழ் இதை பற்றி சில மாணவர்கள் சில விளக்கங்கள் கேட்டார்கள். அருணகிரிநாதர் இப்போது தனி கோவில் ஒன்று திருவண்ணாமலையில் தொடங்கியிருக்காங்க. கிரிவல பாதை பிரிவு. அதில் அருணகிரிநாதருக்கு தனியாக கோவில் கட்டி அன்னதானம் எல்லாம் சிறப்பாக நடக்கிறது. இதுக்கு முன்னாடியே கோயம்புத்தூரில் மருதமலையிலே அருணகிரிநாதர் கோவில் இருக்குது. நிறைய பேருக்கு தெரியாது. அடிவாரத்தில் நிறைய ஒரு 50 சென்ட் இடம், அதில் செயல்பாடுகள்லாம் இருக்குது. பழைய ட்ரஸ்டீஸ் எல்லாம் காலமாகிவிட்டார்கள். இப்போ புதிய ஆள்கள் என்ன நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஸோ இந்த அருணகிரிநாதர், நாதர் என்றாலே அது நாத பரம்பரை. நாத அருணகிரிநாதர்னு என்று அவருடைய இயற்பெயர் வேறு. அருணகிரிநாதர்னு பேர் வச்சது இந்த முருகன் தான். அருணகிரின்னா அருணாச்சலம், அங்கே வச்சு அருள் புரிகிறனால அவர் அருணகிரிநாதர். இது சைவ பரம்பரையில் நாதர் பரம்பரை. இப்போ வந்து திருமூலரும் நாதர், திருமூலர் நாதர் பரம்பரை. நாயனார்னு சொல்லி சொல்கிறாங்க. திருமூல நாயனார்னு நாயனார் வரிசையில் படுத்துகிறாங்க. அதுக்கு முன்னாடி அவர் நாத பரம்பரை. அவர் வந்து 63 நாயன்மாரில் பிற்காலத்தில் சேர்க்கப்பட்டவர். அவர் அதற்கும் காலத்தில் முந்தியவர். முதல் காரைக்கால் அம்மையார், மாணிக்கவாசகர் இவங்களையெல்லாம் முந்தின சீனியர் தான் திருமூலர். அவரும் நாத பரம்பரை. காலங்கிநாத் அவருடைய ஸ்டூடெண்ட், அவரும் நாத பரம்பரை. போகநாத் அவரும் நாத பரம்பரை. நந்திநாத பரம்பரை, ஆதிநாத பரம்பரை என்று ரெண்டு நாத பரம்பரை உண்டு. அதில் வந்து இவங்க வந்து நந்திநாத பரம்பரையை சேர்ந்தவர்கள். ஆகவே அருணகிரிநாதர்னு சொல்லக்கூடியவரும் இந்த பரம்பரை தான். இதில் வந்து முருகன் வந்து அதை அவரை வரிசைப்படுத்துகிறார். சரி, இவருக்கு இப்போ இவர் வந்து உலகியல்ல மிகவும் மாயையில் சிக்கியவர். மாயையில் சிக்கி அதிலேயும் பெண் மாயையில் அதிகமாக சிக்கி பின்னாடி அதிலிருந்து அவர் தமக்கையினால் பாடம் புகட்டப்பட்டு உலகை வெறுத்து ஓடுகிறார். குண்டலினி தலைக்கு ஏறுது. அவங்க தமக்கை ஒரு செயல் செய்வருடைய பெண்ணாசையை அற்று போகக்கூடிய அளவு அவர் ஒரு சோதனை செய்ததினால அவரை வந்து முருகா என்று அழைத்தபடி இங்கே திருவண்ணாமலை ஓடி வந்தார். அவர் வந்து இந்த உலகை விட்டு போய்விடலாம் என்று ஒரு தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டவர் தான் முருகா என்று அழைத்தபடி குதித்தார். முருகன் அருள் செய்தார். இப்போ முருகன் வந்து அவருடைய நாக்கில் வந்து வேலால் எழுதுகிறார். வேலால் என்ன எழுதின பிறகு தான் அவருக்கு வந்து பாடுது. ஆகவே இந்த பாட்டாக வருவது முருகனின் அருள் தான். உலகம் உய்ய என் புகழ் பாடு என்று அவர் சொல்கிறார். அப்போ உலகம் உய்யணும்னா அந்த திருப்புகழ் கேட்டால் போதும். அதன் வரி திருப்புகழ் முருகனின் வரி வடிவம், திருப்புகழ் முருகன் ஒலி வடிவம் முருகனுடைய வடிவம்தான். அப்போ அதை பாடுனா மேல்நிலை அடையலாம். உய்யலாம்னா மேல்நிலை அடையலாம். மேல்நிலை இறுதியாக முக்தி, அதுதான் உய்யலாம்னு சொல்கிறது. இந்த உலக குடியிலேருந்து உய்யலாம். சரி, இவர் அப்போ பாடிய பாடல்கள் இப்போ வந்து சந்த தமிழ் என்று சொல்வார். சந்த தமிழ்னால் எப்போ அது ஒரு மியூசிக் ஆட்டு அது உருண்டு உருண்டு ஒரு வர்றது மாதிரி ஒரு கலை, கடலுடைய அலை சுருண்டு சுருண்டு வருவது மாதிரி ஒரு இசை அமைப்பு அதில் இருக்கும். அதனால தான் அது சந்த தமிழ் என்று பேர் வச்சுருக்காங்க. அந்த அளவுக்கு இது. ஆனால் அந்த சந்த தமிழில் வந்து அவருக்கு காலகட்டத்தில் சமஸ்கிருதம் கொஞ்சம் மணிப்பிரவாளம்பாங்க. தமிழும் சமஸ்கிருதம் கலந்த ஒரு இதுக்கு பேர் மணிப்பிரவாளம். அதனால் மணிப்பிரவாள சில சொற்களும் அதில் ஈடுபட்டிருக்கும். அது மாத்திரம் இல்லை, முருகன் வந்து இணைப்பு பாலம், சைவம் வைஷ்ணவம் ரெண்டிற்கும் இணைப்பு பாலமாக விளங்குகிறார். ஐயப்பனும் அதே மாதிரி தான். ஐயப்பனும் சைவத்துக்கும் வைஷ்ணவத்துக்கும் இணைப்பு பாலமாக விளங்குகிறார். சிவன் அப்பா அம்மா, நாராயணன் வந்து அம்மா ஐயப்பனுக்கு. இதே மாதிரி அருணகிரிநாதருக்கு வந்து என்னாச்சுன்னா முருகன் யார் சிவபாலன், ஆனால் வந்து திருமாலுக்கு மருமகன். அதனால் இவர் இணைப்பு பாலமாக விளங்குகிறார். இதனால் இது திருப்புகழ் படிக்கும்போது தெரியும், சில இடத்துல பெருமானே பெருமானே என்று முருகனை அவர் அழைப்பார். பெருமானே என்று முருகனை அழைத்தால் சிவபாலா என்ற மீனிங். அதே சமயம் சில இடத்துல பெருமாளே என்று முடிப்பார். பெருமாளேன்னா முருகனுடைய திருமாலுடைய மருமகனே என்ற எண்ணத்தில், அதை வைஷ்ணவம். ரெண்டுக்கும் இணைப்பு பாலமாக விளங்குகிறவர். ஆகவே இந்த இவர் பாட்டு வந்தது. ரெண்டாவது இவருக்கு வந்து உபதேசம் வழங்குகிறார். உபதேசம், முருகன் வந்து உபதேசம், குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே என்று சொல்லுவ மாதிரி முருகன் வந்து குருவாய் வருவார். அவர் குகன், மனசுக்கு உள்ளே இருக்கக்கூடியவர். குகநேசன், அதாவது மன குகைக்கு உள்ள, குகையுள்ளேயும் இருக்கிறாரு, மனக்குகையே உள்ளே இருக்கிறார். குகைக்கு உள்ளேயும் குகை இருக்கிறதும் அவருக்கு பிடிக்கும். அதுதான் அவங்களுக்கு மலேசியாவில் வந்து இப்போ மலேசியா வந்து இருக்கக்கூடிய முருகன் கோவில் உலக புகழ் பெற்றது. அது ஒரு செட்டியாருடைய கனவுல வந்து இந்த குகையில் இன்ன இடத்துல வந்து எனக்கு வந்து வேலை தாவிக்கணும்னு சொல்லிட்டு கனவுல அறிவுறுத்துகிறபடி அவர் அந்த குகையை தேடி போகிறாரு. அந்த குகையில் ஏறி போய் அவர் கனவுல வந்தது மாதிரி அந்த குகை இருந்தது. ஒரு இடத்துல அதை ஸ்தாபிக்கிறார்.
அது வந்து இந்திய வேர்ல்டு ஃபேமஸ். அவர் முஸ்லீம் கண்ட்ரியாக இருந்தாலும் இங்கே மலேசிய முருகன் கோவில திருவிழாவுக்கு லீவு கொடுக்குறாங்க. அந்த அளவு பிரசித்தி இருக்கிற. அப்போ குகநேசன், ஆனால் உண்மையில் அவர் மன குகையில் இருக்கக்கூடியவர். அப்போ அவர் வந்து குருவாய் வந்து அருள் செய்கிறார். என்ன இவருக்கு கொடுத்த எறைவாக்கு, அவர் வந்து ஒரு வார்த்தை அப்படி சொல்லுகிறார். என்ன வார்த்தைன்னா, சும்மா இரு சொல்லற அட்வைஸ், சும்மா இரு சொல்லறேன்னு சொல்லிட்டு மறைஞ்சிடுவார். அப்போ வந்து சும்மா இரு சொல்லறேன்னா இவருக்கு புரியலை. இவர் முருகனை முன்னாடி இருந்தார், அந்த பின்னாடி திருவண்ணாமலையில் அதுக்கு ஏற்ற மண்டபத்தில் போய் இருந்தார். இருந்தால் சும்மா இருந்து பார்த்தா இருக்க முடியல, வந்து மனசு ஓடிக்கிட்டே இருக்குது. அது பிறகு அவர் வந்து அந்த தியானத்தில் முழுமையடைய 7 வருஷம் ஆனது. 7 வருஷம் ஆன பிறகு தான் அவர் பாடுறாரு. முருகானின் சரணகமல ஆலயத்தை அரை நிமிட நேரமட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாது. அரை மினிட்டு, ஏன்னா அந்த அரை மினிட்டுக்கு ஒருக்க அந்த மனம் ஜம்ப் பண்ணிகிட்டே இருக்கும். இப்போ அதுக்குள்ளே 1000 எண்ணங்கள் வரும். அதை அடக்கி அதை வந்து இது பண்ண வர்றது ஒரு பெரிய பயிற்சி. அதெல்லாம் அவர் பயிற்சி கண்டார். சரி, இந்த திருப்புகழில் நிறைய விஷயங்கள் அவங்க பக்தர்கள் பாடி அதுக்குள்ள பலன் அறியலாம். இப்போ உதாரணமாக எதிரிகளை வெல்ல, வந்து மனக்கவலை தீர, புத்தியில் தெளிவு வர, இந்த மாதிரி பல விஷயங்கள், திருமண தடையாகலை, இந்த மாதிரி பல இதுகள் அதில் சொல்லப்படுகிறது. இப்போ மக்கள் இப்போ என்ன ஆச்சுன்னா, அவங்க அவங்க தேவைக்கு ஏற்றவாறு திருப்புகளை வந்து அது பாடி அதோட பலனை அடையலாம். அப்போது இந்த திருப்புகழ் வந்து என்ன இதுன்னா, அந்த திருப்புகழ் எங்கே ஒலிக்குதோ, எங்கே பாடப்படுகிறதோ அங்கே வந்து முருகன் எழுந்தருளுவார் என்று இருக்கிறது. ஆகவே முருக பக்தர்கள் அவர்கள் வந்து ஆறுமுக சிவன், முருகர் வந்து ஆறுமுக சிவன் தான். ஆறுமுக சிவன் என்று அருணகிரிநாதர், அந்த சிவன் என்று வேறில்லை. சிவனுடைய கலியுக அவதாரம். அவர் மற்ற அசுரனை வெல்லுவதற்காண்டி சிவனே ஒரு மறு வடிவாக தோன்றுகிறது. கலியுக அவதாரமாக இருந்தது தான் கலியுக வரதன் ஆறுமுக சிவன் என்பதை தெரிவிக்கிறேன். இதை தொடர்ந்து பாடல்களை அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.